போலீஸ் காவலில் இளைஞர் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். திருப்புவனமே தற்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதற்கு நடவடிக்கை எடுத்ததா? என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க? நீதி கிடைக்க வேண்டிய காவல்துறையிலே இந்த மாதிரியான சம்பவம் வன்முறையால தான் நடந்ததா? இது சார்ந்த முழு விபரத்தை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். சிவகங்கை மாவட்டத்துல இப்ப திருப்புவனம் பற்றி எரிந்து கொண்டிருக்குது. ஏன் பற்றி? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒரு அமைதியான கிராமம். இப்ப ஒரு சோக நிகழ்வால் அந்த நகரமே கொந்தளித்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஏழு வயதான ajithkumar ஒரு கோவில் ஊழியரா பணிபுரிகிறாரு. அவரு இப்ப போலீஸ் காவல்ல இருந்து மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். எப்படி மரணமடைந்தார்? இது காவல்துறையின் வன்முறை செயல்பாடா? அவருக்கு நியாயம் கிடைக்குமா? திருப்புவனமே போராட்ட களமாக மாறி இருக்குது. அவருக்கு நீதி கிடைக்குமா? வாங்க பார்க்கலாம். சிவகங்கையில திருப்புவனம் மாவட்டத்துல ஒரு கோயில்ல ஊழியராக வேலை பார்ப்பவர் தான் ajithkumar. அவரு அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். திருமங்கலத்தை சேர்ந்த சிவகாமி அப்படிங்கிற ஒரு வயதான பாட்டி மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு தன்னோட பேத்தியோட வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அந்த கார் சாவிய ajithkumar கிட்ட கொடுத்துட்டு இதை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தரிசனத்துக்காக போயிருக்கிறாங்க. தரிசனம்லாம் சீரும் சிறப்புமா முடித்து விட்டு மீண்டும் வந்து அந்த கார்ல பார்க்கும் பொழுதுதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அவங்க எடுத்துட்டு வந்த ஒன்பது புள்ளி ஐந்து சவரன் நகை திருட்டு போய்தான் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பத்து சவரன் நகை திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ajithkumar மேல குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இந்த குற்றத்தின் பெயரால் அங்க இருக்கக்கூடிய திருப்புவனம் போலீசார் அவரு ajithkumar மற்றும் மேலும் நான்கு பேரை விசாரணை செய்யறதுக்காக வழக்கு பதிவு செய்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து காவல்துறை தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ajithkumar தொடர்ந்து பல கேள்விகள் எழுப்பினதாகவும் அதுக்கு ajithkumar வந்து வாக்குமூலம் தர மறுத்துறதா காவல்துறையிலிருந்து இது தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ajithkumar மேலும் இன்னும் நான்கு பேரை சேர்ந்து வேன்ல ஏத்திட்டு போயிருக்கிறாங்க. ஏ வேன்ல ஏற்றி கொண்டு செல்லும் பொழுதுதான் ajithkumar மட்டும் மர்மமான முறையில் வந்து மரணமடைந்திருக்கிறார். இந்த செய்தி அந்த திருப்புவனம் நகரம், அந்த ஊர் மக்கள், உறவினர் எல்லாரிடமும் தீயா பரவி காவல் நிலையம் முன் அந்த மக்கள் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. முன்னெடுத்து போராட்ட களமா மாறி இருக்கு. போராட்ட களமா மாறினதுக்கு அப்புறம் தான் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய ஆசிஷ் ராவத்தும் மற்றும் மூத்த அதிகாரிகள்லாம் போலீஸ்க்கு பல பாதுகாப்புகள் போட்டு அங்க ஏதேனும் பதற்றமான ச நிலை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு அந்த சம்பவத்தை தடுத்துட்டாங்க.
ajithkumar வந்து மர்மமான முறையில் வந்து உயிரிழந்தது இப்ப மக்கள் மத்தியில பல்வேறு கேள்விகளை எழும்பியிருக்கு. இந்த சமூக பார்வையில் ஒரு கண்ணோட்டமா நம்ம பார்த்தோம்னா, கோயில் ஊழியரா ajithkumar வேலை செய்யறவர் தான். ஒரு ஊழியர் அப்படிங்கிற பட்சத்தில் அவரை அவர் மேல வழக்கு பதிவு செய்து போலீசார் அழைத்துட்டு போனதெல்லாம் சரியான விஷயம்தான். ஏன்னா ஊழியர் அப்படியே அந்த நகை திருட்டு போனது கார் சாவி அந்த பாட்டி வந்து அவங்க கிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. அதன் பெயரில் தான் அவங்க வந்து வழக்கு பதிவு செய்து போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறாங்க. போன பிறகுதான் விசாரணையில வந்து அவர் வாக்குமூலம் தரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லாம இன்னும் வேன்ல அழைச்சிட்டு அவங்க ஏன் போனாங்கன்னா மேலும் விசாரணைக்காக போயிருக்கிறாங்க. அப்ப வந்து இறந்திருக்கிறார். கூட போன ஆஹ் இவர் மட்டும்தான் மர்மமான முறையில இருந்திருக்கிறாரு. கூட போன அப்ப நாலு பேர் என்ன ஆனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழும்புது. அந்த நாலு பேரும் ajithkumar தான் போயிருக்கிறாங்க. அப்ப போலீசார் வந்து இவங்களை வந்து ஏதேனும் செஞ்சிட்டாங்களா? போலீசார் தான் ajithkumar வெட்டி கொன்னுட்டாங்களா? இல்ல ajithkumarே தற்செயலா தன்னை தற்கொலை செய்து கொண்டாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இப்ப சமூகத்துல எழும்புது. இதை தான் இப்ப உடனே ஆக்ஷன் எடுத்து அரசாங்கம் வந்து உடனே ஆக்ஷன் எடுத்து கிட்டத்தட்ட அந்த விசாரணை செய்த ஆறு போலீஸை உடனே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணுன்னு மட்டுமா போதுமா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்குள்ள ஒரு ப்ராசஸ் இருக்கு. நிச்சயமா வந்து அவருக்கு நீதி கிடைக்கணும்னு எல்லாராலுமே போராடுறோம். அதற்கான குரலை நாங்களும் ஓங்கி ஒலிக்கிறோம். ஒரு ஊழியர் வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டது வந்து யாரா இருந்தாலுமே அது நிச்சயமா தண்டிக்கப்படக்கூடியதுதான். இப்ப வந்து அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்னன்னா, அந்த ஆறு போலீஸை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம சமூக பார்வையில் கண்ணோட்டமா, சமூக பார்வையில நம்ம என்ன ஒரு கண்ணோட்டமா பாக்குறோம்னா, காவல்துறை அப்படிங்கிறது நீதி கிடைக்கக்கூடிய இடம். அங்கவே மனுஷனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அவங்க எங்க போவாங்க? அவர் எப்படி காவல்துறை கஸ்டடியில் இருக்கும் பொழுது அவர் எப்படி இறந்தாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழும்புது. இதை இப்படி எழும்புறதுனாலதான் காவல்துறை மக்களுடைய நண்பன் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இந்த விவகாரத்துல காவல்துறை மீது பல அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்குது. அவநம்பிக்கையை போக்கணும்னா காவல்துறை தான் முன் வந்து யாரு இந்த கொலையை செய்தா, வெளிப்படையான உண்மைகள், யார் குற்றவாளிகள், அவங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் காவல்துறை மீது மேலும் நம்பிக்கை வரும். இப்ப இந்த விஷயத்துல அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த நடவடிக்கைகளை என்ன எடுக்க போறாங்கன்னா, அவருடைய உடல் வந்து இப்ப பிரேத பரிசோதனைக்கு போயிருக்கு. இப்ப உடல் வந்து பிரேத பரிசோதனையில வரக்கூடிய அறிக்கையை பொறுத்து தான் இது மர்மமான முறையில் நடந்த கொலையா இல்ல தற்கொலையா, இதுக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் அவருடைய பிரேத பரிசோதனை ரிசல்ட் வந்தாதான் அதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசாங்கமும் காவல்துறையும் எடுக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் நீதி கிடைக்கும் வரையும் நம்மளுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும், நிச்சயமாக ஒலித்து கொண்டுதான் இருக்கும். இந்த விஷயம் நடந்ததுனால இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பலர் குற்றம் சாட்டி பல ஊடகங்களும் பல பத்திரிகைகளும் எழுதி கொண்டிருக்கு. ஆனா அது பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி நம்ம பார்த்தோம்னா, ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்கான தீர்வை உடனே நம்ம கொடுக்க முடியாது. அது எப்படி நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, அதை பின்னாடி ஆராய்ந்து தான் அதை ஒவ்வொரு step by step step by ஸ்டெப்பா ப்ராசஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்படிதான் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இந்த விஷயத்துல அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம சில உதாரணங்களும் சொல்லலாம். பொள்ளாச்சி வழக்குல ஆயுள் தண்டனை வழங்கி இருக்கிறாங்க அந்த குற்றவாளிகளுக்கு. அது எப்ப ஆறு ஏழு வருஷமா நடந்த கேஸ், ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்த கூடிய நடந்த கேஸ்க்கு இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில தான் அதுக்கு தீர்வு வளர்ந்திருக்கு, தீர்வு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம சென்னை பல்கலைக்கழக மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபட்ட அவருக்கும் தண்டனை வழங்கி இருக்கிறாங்க. இப்ப ஒரு இளம் வயதான இருபத்தி ஏழு வயதான இவர் வந்து மர்மமான முறையில் உயிரிழந்ததுக்கும் நிச்சயமா அரசாங்கத்திலிருந்து நீதி கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம போராடுவோம். ஆனால் காவல்துறையின் மீது ஏற்பட்டிருக்கிற அவநம்பிக்கையை போக்கணும்னா காவல்துறையே முன் வந்து இந்த விஷயத்தை எடுத்து செஞ்சா மட்டும்தான் அது நிவர்த்தி அடையும். ஆறு போலீசாரை வந்து சஸ்பென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே அவங்கள வந்து பதவி விட்டு நீக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. பதவியை விட்டு நீக்கிறது அந்த சம்பவம், பதவி விட்டு நீக்கிறதை விட அந்த சம்பவம் எதனால நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இந்த ஆறு போலீசார்கள் தான் காரணமா அப்படிங்கிறதெல்லாம் தீர விசாரணை. மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் என்ன சொன்னாலும் கேட்காம அதனுடைய விஷயத்தை தீர விசாரணையில் ஈடுபட்டு தான் அவங்க மீது நடவடிக்கை எடு எடுக்க வேண்டும். அப்படியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். அதை நம்ம நூறு சதவீதமான உண்மை, நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அரசாங்கத்திலிருந்து தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த ajithkumar அவர்களுடைய குடும்பத்துக்கும் எங்களின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ள, சமூகத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதனுடைய அரசியல் பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சார்ந்த கருத்துக்களை அவருக்கு ajithkumar அவர்களுக்கு நீதி கிடைக்குமா, நீதி கிடைக்கணும்னா மக்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.